எனதருமை Dhanusu Rasi அன்பர்களே, Dhanusu ராசிக்காரர்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சியான ஒரு நேரம். இந்த காலகட்டத்துல பாருங்க, ஆறாம் இடத்துல குரு பகவான், மூணாம் இடத்துல சனி வக்கரம். அப்ப இந்த எப்படி இருக்க போறது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சூரியனும் புதனும் சேர்ந்து அரசு துறையில் வேலை கிடைக்கக்கூடிய யோகம், பெரிய அளவுக்கு பிசினஸ்ல ஒரு முன்னேற்றமான நேரம் இது உண்டு. அதே நேரத்துல சிலருக்கு பேச்சில் ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்பா பண்ணிட்டு இருந்த பிசினஸ பல பிள்ளைகள் இப்ப எடுத்து பண்ணுவாங்க. இந்த பிசினஸ பெரிய அளவுக்கு பண்ணக்கூடிய யோகம் வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல சில தடைகள் வந்து விலகும். அப்படிங்கிறதுனால படிப்புல அதிக கான்சென்ட்ரேட் பண்ணணும். குறிப்பா tenth plus one plus two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் படிப்புல அதிக கான்சென்ட்ரேட் பண்ணுவது நல்லது. மனசுல அப்பப்போ சந்தேக எண்ணங்கள் வர்றதுனால குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் சில பிரச்சனைகள் வரலாம். அந்த சில பிரச்சனைகள் வராதபடி நீங்க பாத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. எப்படி இருந்தாலும் சிலருக்கு இந்த வயிற்று தொந்தரவுகள் இருக்கு, கடன் உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேறக்கூடிய நேரமும் இது. அதிர்ஷ்டங்கள் பெருக நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகர், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகருடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.